Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணே பொருள் வச்சு ரொம்ப அட்டகாசமான லட்டு ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேங்க. நம்ம சாப்பாட்டு அரிசி தாங்க. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்தெடுத்துட்டு இது வந்து நல்லா பொரிஞ்சு கலர் மாறும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. நம்ம வந்து லைட்டாக வறுபட்டுருச்சுன்னு எடுத்தோம்னா ஒன்றரை வந்து அப்படியே அந்த அரிசியாகவே இருக்கும். அதனால் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. கலர் பாருங்கள் நல்லாவே மாறிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாங்க. நல்லா ஆற விட்டுறலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தேன் இல்லைங்களா, அதே மாதிரி பாசிப்பருப்பு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டும் சரிசமமாக இருக்கட்டும். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுவும் நல்லா வாசனை நல்லா வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதையும் எடுத்து அந்த அரிசி கூடையே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு வாசனைக்காக மூணு ஏலக்காய் வந்து நம்ம இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் கொரகொரப்பாக இல்லாமல் லைட்டான கொரகொரப்பாக எடுத்துக்கோங்க. ரவை பக்குவத்தில் லைட்டான கொரகொரப்பாக இருக்கட்டும். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துருக்கிறேங்க. அதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம ரொம்ப பாவு பதம் வரணுங்கிறது இல்லைங்க. நம்ம வந்து அந்த வெல்லம் கரைஞ்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துட்டு இப்போ இதிலே வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து சேர்த்துருக்குறேங்க. முந்திரி பருப்பை வறுத்தெடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ இதே நெய்யில் வந்து நம்ம வந்து காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா சர்க்கரை பாகு, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதி வந்தாலே போதுங்க. நம்மளுக்கு வந்து இந்த கம்பி பதம் வரணுங்கிறது இல்லைங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிறோம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதிலேயே வந்து அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கட்டிகள் எதுவும் தட்ட விட்டுறாதீங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா தண்ணி வந்து சீக்கிரம் வந்து சுண்டி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடணும். இன்னுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சுண்டணும். நம்மளுக்கு வந்து அந்த லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் இறுகுன பதமாக வேணும். நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து விட்டுட்டு ரொம்பவும் சிம்பிளாக நம்ம லட்டு செய்கிறதுனா இந்த லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே அட்டகாசமாக வரும். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த லட்டு வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இன்னுமே நம்மளுக்கு கொஞ்சம் கூட நல்லா இறுகி வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா லட்டு பிடிச்சி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீ வந்து கொஞ்சம் மிதமான தீயில் வச்சுக்கோங்க. ரொம்பவும் வேகமாக வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிரும். இப்போ லாஸ்ட்டாக வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த நெய் வந்து நெய் ஏகத்துக்கும் நல்லா உருகி வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நெய் வந்து லாஸ்ட்டாக சேர்த்தங்காட்டி நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிச்சோம்னா கையில் கொஞ்சம் ஒட்டாமல் வருங்க. நம்ம வந்து கை பொறுக்கிற சூட்டளவு வந்தாலே நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு நல்லா அந்த நெய் வந்து ஏகத்துக்குமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி பருப்பு, அது வந்து கொஞ்சமாக மேலே தூவி விட்டுக்கலாங்க. நல்லா ஃபுல்லாக ஆறி வரட்டுங்க. ஆறி வந்ததுக்கப்புறம் உருண்டை பிடிங்க. நான் வந்து கை பொறுக்கிற சூடு வந்ததுமே உருண்டை பிடிச்சிட்டேங்க. நீங்கள் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் என்கிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.